Agananuru padal. மருதம் காதலனின் உறுதி திணை மருதம். துறை பரத்தை தலைமகன் சூளுரைத்தல். பாடியவர் இடையன் நெடுங்கீரனார். பாடப்பட்டவர் பரத்தை. நனல் மரம் குழிய நனை முதிர் சாடி பல்நாள் அரித்த கோவை உடைப்பின் மயங்குமழை துவலையின் மருகு உடன் பனிக்கும் பழம் பல் நெல்லின் வேலூர் வாயில் நறு விரை தௌத்த நாறுணர் மாலை பொறி வரி இன வண்டு உதற கழியும் உயர் பலி பெருவம் ஒரு கேழு தெய்வம் புனையிருங் கதுப்பின் நீ கடுத்தோள்வயின் அனையென்வயின் அணங்குக என் என் மனையோட் தேற்றும் மகிழ்நன் ஆயின் யார்கொல் வாழி தோழி. நெருநல் தார் பூண் களிற்றின் தலை புனை தழீஇ வதுவை ஈர் அணி பொலிந்து நம்மொடு புதுவது வந்த காவிரிக் கோடு தோய் மலிர்நீரை ஆடியோரே. தோழி! நேற்று தார் அணிந்த யானையின் தலையைப் பிடித்துக் கொண்டு திருமணத்தின் அடையாளமாக ஈரமான அணிகலன்களுடன் பொலிந்து நம்மோடு புதுமையாக வந்த காவிரி ஆற்றின் கரை தொடும் அளவுக்குப் பெருகிய வெள்ளத்தில் ஆடியவர் யாரோ? அவர் நல்ல மரங்கள் நெருங்கிய ஈரமான கள் முற்றிய சாடியை பல நாட்களாக அரித்து வைத்திருக்கும் கோவை என்னும் புழு உடைத்தால் கலங்கும் மழைத்துளி போல வீதிகளில் பனிக்கும் பழமையான நெல் வயல்கள் நிறைந்த வேலூர் வாயிலில் நறுமணம் வீசும் தெளிவான நறுமண மலர்கள் கொண்ட மாலையை புள்ளிகளையுடைய வண்டுகள் மொய்க்கும் உயரிய பலி பெறும் வலிமையான தெய்வம் அழகிய கரிய கூந்தலை உடைய நீ என்னை வெறுத்தால் அந்த தெய்வம் என்னை வருத்தட்டும் என்று தன் மனைவியைத் தேற்றும் தலைவன் ஆயின் அவ்வாறு கூறுபவன் யாராக இருக்க முடியும்? அவன் பொய்யான உறுதி கூறுகிறான் என்பது பொருள். வேலூரில் உள்ள நல்ல மரங்கள் சூழ்ந்த இடத்தில் மது நிறைந்த பானையை உடைக்கும்போது மழைத்துளி போல நீர் தெறிக்கிறது. நறுமணம் வீசும் மாலைகளில் வண்டுகள் ரீங்காரமிடுகின்றன. உயர்ந்த பலி பெறும் தெய்வம் குடி கொண்டுள்ளது. தலைவி கூந்தலைத் தடவித் தோளைப் பற்றி காதலன் தேற்றுகிறான். தோழியே, நேற்று காவிரியில் நீராடி மணக்கோலத்தில் நம்மோடு வந்தவர் யார்? அவர் யானையின் மீது வந்தவரா? இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.